எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல thirumayam குகை கோவில்ல அருள்பாலிக்கும் சிவன் விஷ்ணு ஆலயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரே கல்லினால பெருமாளுக்கும் சிவனுக்கும் குடைவரை கோவில்கள் இங்கு இருக்கு. இதுல லிங்க திருமேனியாக சத்தியகிரீஸ்வரர் மற்றும் பெருமாள் சத்தியமூர்த்தியாகவும் அருள்பாலிக்கிறாரு. மேலும் அனந்த சயன கோலத்துல திருமையர் இருக்காரு. சிவன் பெருமான் இணைந்த இக்கோவில்களால் சத்திய சேத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு அம்பாள் வேணுவேஸ்வரி. இப்போ இந்த கோவிலோட ஸ்தல புராணத்தை பத்தி பார்ப்போம். தர்மம் தாழ்ந்து அதர்மம் ஓங்கிய காலத்துல சத்திய தேவதை மான் உருவம் எடுத்து இங்கு வந்து இறைவனை வேண்டுகிறாள். அப்போ இந்த இடம் வேணுவனமாக, அதாவது மூங்கில் காடா இருந்துச்சாம். அதனால இக்கோவில்ல எழுந்தருளியுள்ள அம்பாள் வேணுவேஸ்வரி என்று திருநாமத்தோட அருள்பாலிக்கிறார். தீர்த்தம் சத்திய புஷ்கரணி, தலமரம் மூங்கில். thirumayam சத்தியமூர்த்தி பெருமாள் கோவில் 108 திவ்ய தேசங்கள்ல 43வது திருப்பதியாகும். இத்தலத்தின் மூலவர் பெயர் சத்தியமூர்த்தி, தாயார் உஜ்ஜீவன தாயார். தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு என்றும் சத்தியமாக துணை நிற்பேன் என்று இத்தல இறைவன் வாக்குறுதி தந்ததனால இவருக்கு சத்தியமூர்த்தி என்ற திருப்பெயர் வந்ததாம். இங்கு குடவரை கோவிலின் இன்னொரு மூலவர் அனந்தசயன மூர்த்தியான திருமையர். இவரோட உருவம் ஸ்ரீரங்கத்தை விட மிகப்பெரிய உருவம் தாங்கியவர். அனந்தசயன மூர்த்தி மலையோடு சேர்ந்த பாறையிலேயே வடிவமைக்கப்பட்டாராம். இதுதான் இக்கோவிலோட தனி சிறப்பு. அனந்தசயன மூர்த்திக்கு பின்னாடி உள்ள சுவற்றின் மேடையில ஒரு நாடக காட்சியினை உயிரோட்டமாக கல்லிலே வடிவமைச்சிருப்பாங்களாம். திருமயத்தில் பள்ளி கொண்ட பெருமாள் உருவம் இந்தியாவிலே மிக பெரியதாம். சதுர்யுகம் என்பது ஒரு யுகம் முடிஞ்சு மறுயுகம் பிறக்கும் கால சக்கரத்தை குறிக்கும் அளவு. இந்த அளவின்படி திருவரங்கத்து பெருமாள் 64 சதுர்யுகங்களுக்கு முன்னாடி தோன்றினாராம். ஆனால் இந்த thirumayam சத்தியகிரிநாதர் 96 சதுரயுகங்களுக்கு முன்னாடி தோன்றியவராம். ஆகையால் தான் திருத்தலம் ஆதிரங்கம் அப்படின்னு அழைக்கப்படுது. இக்கோவிலின் பெருமை பிரம்மாண்ட புராணத்துல விளக்கப்பட்டுள்ளதாம். கலியுகத்துல இங்க வந்து வழிபடுறவங்களுக்கு கவலையில்லா மனத்தையும் நீண்ட ஆயுளையும் அளிப்பதாக புராண வரலாறு கூறுகிறது. இம்மலை சால கிராம மலைக்கு ஒப்பானது என்று பிரம்மாண்ட புராணத்தில் கூறப்பட்டுள்ளது.
இது 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட குடவரை கோயிலாம். இந்த விஷ்ணு கோவில் திருமங்கை ஆழ்வாரின் பாடல் பெற்ற தலம், சத்திய மகரிஷி பூஜை செய்த தலம். மேலும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் உள்ளது மாதிரி சுவாமி சன்னதியும் அம்மன் சன்னதியும் கிழக்கு திசை நோக்கியே இருக்குமாம். இந்த சிவாலயத்தை தனியாக சுற்றி வர முடியாதாம். சிவன் பெருமாள் ஒரு சேர அமைந்துள்ளதால் மலையை சுற்றி வந்தால் மட்டுமே கிரிவலம் செய்ய முடியுமாம். மேலும் thirumayam கோவில் மலைச்சரிவில ஒரே கல்லினால் அமைந்த அதிசயத்தக்க கோவிலாக இது உள்ளது. இங்குள்ள தாயார் உஜ்ஜீவன தாயார். இவரை வழிபட்டால் குழந்தை பேறு நிச்சயம் உண்டாகும். மேலும் இவர் படிதாண்டா பத்தினி என்பதால் வீதி உலா வருவது கிடையாதாம். கோவிலுக்கு சென்றால் மட்டும்தான் இவரை தரிசிக்க முடியுமாம். மேலும் இங்குள்ள சத்திய புஷ்கரணி அனைத்து பாவங்களையும் போக்கும் சக்தி வாய்ந்த குளமாகுமாம். மேலும் சந்திரன் பூஜை பண்ணியதால சந்திர புஷ்கரணி என்றும் அழைக்கப்படுகிறது. மேலும் பெருமாளுக்கு ஊறு செய்ய வந்த அரக்கர்களை ஆதிசேஷன் விஷக்காற்றை விட்டு அரக்கர்களை கொன்றதாகவும் தலபுராணம் கூறுகிறது. திருமங்கை ஆழ்வார் இவ்வூரில் உள்ள திருமாலை பற்றி ஒரு பாடல்ல, மையார் கடலும் மணிவரையும் மாமுகிலும் கொய்யார் குவளையும் காயாவும் போன்று இருண்ட மெய்யானை மெய்ய மலையானை சங்கேத்தும் கையானை கைத்தொழா கையல்ல கண்டாமே அப்படின்னு பாடியிருக்காங்க. மேலும் கோவிலுக்கு மேல் ஒரு கோட்டை இருக்காம். இந்த கோட்டை ஊமையன் கோட்டை அப்படின்னு அழைக்கப்படுது. ஊமையன் வீரபாண்டிய கட்டபொம்மனின் தம்பி. இந்த கோட்டை 7 பிரகாரங்களை கொண்டதாம். இந்த கோட்டைய விஜயன் ரகுநாத சேதுபதி என்ற மன்னன் கட்டினாராம். எனவே இவ்வளவு அதிசயங்களையும் அற்புதங்களையும் கொண்ட thirumayam சிவன் விஷ்ணுவை நாமும் மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.